வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சுனாமி ஆழிப்பேரலையால் காவு கொள்ளப்பட்ட மக்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி மாவட்ட மக்களது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் அரசாங்க அதிபரிடம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் 15 சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. புங்குடுதீவில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவித்தும் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். தேர்தலுக்கு முன்னர் எட்கா ஒப்பந்தத்திற்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்ட அனுர தரப்பு தற்போது இந்தியாவிற்கு அடிபணிந்துள்ளது என்று திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். எக்காரணிகளுக்காகவும் சமஷ்டி ஆட்சி முறைமையை உருவாக்க இடமளிக்கப் போவதில்லை என்று சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து தாக்குதலை நடத்திவிட்டு தப்பியோடிய இருவரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறையில் கடலில் நீராட சென்ற மூவர் காணாமல் போயுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. 70 வயது பெண்ணொருவர் விஷ ஊசி செலுத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் திக்வெல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் பலியானோர் எண்ணிக்கை 46ஆக அதிகரித்துள்ளது. கிறிஸ்துமஸ் நாளன்றும் மனிதாபிமானமற்ற தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். சுனாமி ஆழிப்பேரலையால் காவு கொள்ளப்பட்ட மக்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று உணர்வு பூர்வமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
சுனாமி ஆழிப்பேரலையால் காவு கொள்ளப்பட்ட மக்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் உணர்வுபூர்வமாக இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வன்னிக்ரோஸ் மற்றும் சுனாமி நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் இன்று காலை 8:05 மணியளவில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுனாமியால் உயிர் நீத்த ஆயிரக்கணக்கானவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ள புதுக்குடியிருப்பு ஐயனார் கோவிலடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவாலயத்தில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன் பின்னர் பொதுச் சுடர் ஏற்றப்பட்டதனைத் தொடர்ந்து ஏனையவர்கள் சுடர் ஏற்றியதுடன் நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் சுனாமி ஆழிப்பேரலை கோர தாண்டவத்தின் 20வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை நினைவாலயத்திலும் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற சுனாமி ஆழிப்பேரலையில் உயிர் நீத்தவர்களிற்கான 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வவுனியாவிலும் நடைபெற்றுள்ளது. வவுனியா பூந்தோட்டம் நரசிங்கர் ஆலயம் மற்றும் வவுனியா நகர சபையின் ஏற்பாட்டில் இன்று குறித்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. பூந்தோட்டம் லயன்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் அமைந்துள்ள சுனாமி நினைவு தூபியில் குறித்த நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது.
இதன்போது உயிரிழந்தவர்களிற்கு 2 நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளில் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். 2004ஆம் ஆண்டு இலங்கை உட்பட பல நாடுகளில் பாரிய உயிர் மற்றும் உடைமை சேதங்களை ஏற்படுத்திய சுனாமி அனர்த்தம் இடம்பெற்று இன்றுடன் 20 வருடங்கள் பூர்த்தியாகின்றது. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாளன்று இந்தோனேஷியாவின் கடற்பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சுனாமி இயற்கை அனர்த்தத்தினால் இலங்கையில் 14 கரையோர மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. மேலும் 30,000க்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் கடல் வெள்ளத்தால் உயிரிழந்தனர். சுமார் 5,000 பேர் காணாமல் போனதுடன் 5,02,456 பேர் பாதிக்கப்பட்டனர். அவற்றில் வீடுகள் மற்றும் சொத்து சேதங்களும் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்ட மக்களது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் அரசாங்க அதிபரிடம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
கிளிநொச்சி மாவட்ட மக்களது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் தொடர்பில் இன்று இடம்பெறும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு எழுத்து மூலம் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதில் கிளிநொச்சி மாவட்டத்தில் 1952, 1953, 1954 மற்றும் 1958 ஆகிய ஆண்டு கால பகுதிகளில் வட்டக்கச்சி, உருத்திரபுரம், ராமநாதபுரம், முரசுமோட்டை, கனகபுரம், கணேசபுரம் உட்பட மேலும் பல இடங்களில் அரசாங்கத்தினால் குடியேற்ற திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் பொதுமக்களுக்கு காணிகள் வழங்கும் போது அந்த காணிகள் குடியிருப்பவர்களுக்கு சொந்தமானதாக இருக்கும் என்ற வாக்குறுதிகள் வழங்கப்பட்டே மக்கள் அங்கு குடியேற்றப்பட்டிருந்தார்கள். எனினும் குடியேற்றங்கள் நடைபெற்ற போது யாருடைய பெயரில் உறுதிகள் மற்றும் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதோ அவர்களது பெயரிலேயே சுமார் 99% உறுதிகளும் அனுமதி பத்திரங்களும் உள்ளன. குடியேற்றங்கள் நடைபெற்று சுமார் 72 வருடங்கள் கடந்த பின்னரும் அந்த மக்களுக்குரிய காணிகள் அவர்களுக்கு சொந்தமானதாக மாற்றிக் கொடுக்கப்படவில்லை. அதனால் அந்த காணிகளில் வசிப்பவர்கள் பல்வேறுபட்ட சமூக பிரச்சினைகளுக்கும் சட்ட பிரச்சினைகளுக்கும் முகம் கொடுத்து வருகின்றார்கள். இதனால் காணி உறுதிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படல் வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் மேற்படி குடியேற்ற திட்டங்களில் குடியேறியவர்களில் காணி உறுதிகள் மாற்றிக் கொடுக்கப்படாதவர்களது எண்ணிக்கை பிரதேச ரீதியாக எத்தனை, கிளிநொச்சி மாவட்டத்தில் அனுமதி பத்திரங்கள் மூலம் காணிகள் வழங்கப்பட்டு தற்போது வரை அக்காணிகளுக்கு உறுதிகள் வழங்கப்படாதுள்ள உரிமையாளர்களது எண்ணிக்கை பிரதேச ரீதியாக எத்தனை உள்ளன ஆகிய தகவல்கள் எழுத்து மூலமாக வழங்குமாறும் மேற்படி பிரச்சினைகளை தீர்க்கும் முகமாக நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அந்த நடவடிக்கையின் முன்னேற்றம் தொடர்பில் எழுத்து மூலமான அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் கோரியுள்ளார். அத்துடன் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் முன்பள்ளிகள் அனைத்தும் கல்வி திணைக்களத்தின் கீழ் கையளிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படல் வேண்டும் என்றும் பளையில் அமைந்துள்ள காணி சீர்திருத்த ஆணைக்குழு காணிகளை அதே பகுதியிலுள்ள மக்கள் பெருந்தோட்ட சபை என்ற நிறுவனம் சட்டவிரோதமான முறையில் எந்த ஒரு ஆவணமும் இல்லாமல் தனக்கு சொந்தமான காணி என உரிமை கோரி வருவதுடன் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் தீர்மானத்தின் பிரகாரம் சட்டப்பூர்வமாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட காணிகளையும் உள்ளடக்கியதாக பெருமளவான காணிகளை சட்டவிரோதமான முறையில் புத்தளத்தில் உள்ள சிலோ பிளான்டேஷன் என்ற அமைப்புக்கு உபகுத்தகைக்கு வழங்கியுள்ளனர். இது தொடர்பில் விசாரணை நடத்தப்படல் வேண்டும் என்றும் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் பரமன்கிராய் கல்முனை வீதியில் 16.1 கிலோமீட்டர் கடந்த 15 ஆண்டுகளாக அபிவிருத்தி செய்யப்படவில்லை. அதனால் மக்கள் நாளாந்தம் பெரும் அவலத்துடன் குன்றும் குழியுமாக உள்ள கிரவல் வீதி ஊடாக பயணம் செய்கின்றார்கள். இந்த வீதியை திருத்துவதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்படல் வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரால் கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபருக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் 15 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டில் இனங்காணப்படும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பை தொடர்ந்து 15 சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவு தெரிவித்துள்ளது. இம்மாதம் 17ஆம் திகதி நாடளாவிய ரீதியில் 47,599 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் சுமார் 3178 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். சில நாட்களாக நிலவி வந்த மழையுடன் கூடிய வானிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக டெங்கு பரவல் அதிகரித்துள்ளது. அதற்கமைய அனைத்து மாவட்டங்களிலும் பதிவாகக்கூடிய டெங்கு நோயாளர்களின் வீதமும் சடுதியாக அதிகரித்துள்ளது. டெங்கு பரவலை கருத்தில் கொண்டு 15 சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயம் மிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் 23ஆக உயர்வடைந்துள்ளது. கொழும்பு, கம்பஹா, கண்டி, யாழ்ப்பாணம், காலி, ரத்தினபுரி, களுத்துறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையில் தொடர்ச்சியான அதிகரிப்பை காணக்கூடியதாக உள்ளது என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
புங்குடுதீவில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவித்தும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
புங்குடுதீவு சித்தி விநாயகர் மகா வித்தியாலயத்திற்கு அருகாமையில் பல்வேறு குற்றச் செயல்கள் இடம்பெறுவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு இது குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவித்தல் வழங்கியும் அவர்கள் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பில் மக்கள் மேலும் தெரிவிக்கையில், குறித்த பகுதியில் திருட்டு மாடுகளை இறைச்சிக்காக கொலை பண்ணுதல், கசிப்பு உற்பத்தி மற்றும் வியாபாரம் என்பன இடம்பெறுகின்றன. இது குறித்து குறிகட்டுவானில் இயங்கும் உப காவல்துறை நிலையத்திற்கு பல தடவைகள் முறைப்பாடு செய்தும் அவர்கள் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை. காவல்துறையினருக்கும் குறித்த குற்றச் செயல்களை செய்பவர்களுக்கும் இடையே தொடர்புகள் காணப்படுகின்றதா என்ற சந்தேகமும் எழுகின்றது. கசிப்பு வியாபாரத்தினால் மாணவர்களது கல்வி பாதிக்கப்படுகின்றது. பிள்ளைகளை தனியே பாடசாலைக்கு அனுப்புவதற்கு பயமாக உள்ளது. பெண்கள் வீதியில் தனியாக நடமாடுவதற்கு பாதுகாப்பற்ற நிலைமையே காணப்படுகின்றது. எனவே இதற்கு உரிய அதிகாரிகள் ஒரு சிறந்த தீர்வு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தேர்தலுக்கு முன்னர் எட்கா ஒப்பந்தத்துக்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்ட அனுர தரப்பு தற்போது இந்தியாவுக்கு அடிபணிந்துள்ளது என்று திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
எட்கா ஒப்பந்தத்துக்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்ட தேசிய மக்கள் சக்தி இன்று அதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நிலையில் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். எட்கா ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறித்து வினவிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது இரு நாட்டு அரசு தலைவர்களுக்கும் இடையில் பிரதான சில விடயங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன. எட்கா மின்சக்தி மற்றும் வலுசக்தி துறை, போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு காரணிகள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டிருந்தது. இவை இதற்கு முன்னரும் பல்வேறு அரசாங்கங்களால் அவதானம் செலுத்தப்பட்ட ஒரு காரணியாகும். தேர்தலுக்கு முன்னர் எட்கா ஒப்பந்தத்திற்கு கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்ட பிரதான தரப்பு தேசிய மக்கள் சக்தி அல்லது JVP ஆகும். தற்போது இந்த அரசாங்கம் இந்தியாவுக்கு அடிபணிந்துள்ளது. ஆனால் மக்களிடம் அதனை மறைக்கின்றனர். எந்த ஒரு நாட்டுடனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்களை எடுப்பதானால் அதனை வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்க வேண்டும். அதேபோன்று அன்று இவற்றை எதிர்த்துவிட்டு தற்போது சரியென ஏற்றுக்கொள்வார்களானால் அவர்கள் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். அன்று மக்களை தாம் ஏமாற்றிவிட்டோம் என்று பகிரங்கமாக தெரிவிக்க வேண்டும். அத்துடன் இதுவே யதார்த்தம் என்பதையும் அரசாங்கம் நாட்டுக்கு கூற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
எக்காரணிகளுக்காகவும் சமஷ்டியாட்சி முறைமையை உருவாக்க இடமளிக்கப் போவதில்லை என்று சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது. இந்த விடயத்தில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியாவின் ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொள்வதற்காக விதிக்கப்படும் நிபந்தனைகளுக்கு அடிபணிய வேண்டிய தேவை கிடையாதெனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இலங்கை இந்திய கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கச்சதீவை மீட்க வேண்டும் என இந்தியாவின் திராவிட முன்னேற்றக் கழகம் தீர்மானம் ஒன்றை அண்மையில் நிறைவேற்றியுள்ளமை தொடர்பில் வினவிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கச்சதீவு விவகாரத்தை இந்திய அரசாங்கம் அரசியல் பிரச்சாரத்துக்காகவே பயன்படுத்திக் கொள்கின்றது. இலங்கை கடற்தொழிலாளர்கள் இந்திய கடல் எல்லைக்குள் சென்று சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதில்லை. இந்திய கடற்தொழிலாளர்கள் தான் இலங்கை கடற்பரப்பிற்குள் சட்டவிரோதமான முறையில் உள்நுழைந்து கடல் வளத்தையும் மீன் வளத்தையும் நாசம் செய்கின்றார்கள். இவர்களை இலங்கையின் கடற்பரப்பிற்குள் சட்டவிரோதமான முறையில் பிரவேசிப்பதை தடுப்பதற்கு இந்திய மத்திய அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் இந்திய அரசாங்கம் மந்தகதியில் தான் செயற்படுகின்றது. கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது. இந்த விடயம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டிய அவசியம் கிடையாது. இலங்கை இந்த விடயத்தில் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். பேச்சுவார்த்தைக்கு இணக்கம் தெரிவிப்பதும் பிற்காலத்தில் பல நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதற்கு காரணியாக அமையும். இலங்கையின் தேசிய பாதுகாப்பின் பிரதான அம்சமாக கச்சதீவு காணப்படுகின்றது.
இந்தியாவின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்காக விதிக்கப்படும் சகல நிபந்தனைகளுக்கும் அடிபணிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் இந்திய விஜயம் பல விடயங்களை உணர்த்தியுள்ளது. அரசியலமைப்பில் 13வது திருத்தம் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகின்ற நிலையில் அதன் அம்சங்களில் பிரதான ஒன்றாக கருதப்படும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இந்தியாவுக்கு வாக்குறுதி அளித்திருந்தமை தவறானதொரு செயற்பாடாகும். புதிய அரசியலமைப்பு ஊடாக சமஷ்டி ஆட்சி முறைமையின் அம்சங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. எக்காரணிகளுக்காகவும் சமஷ்டி ஆட்சி முறைமையை உருவாக்க இடமளிக்கப் போவதில்லை என்பதை அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து தாக்குதலை நடத்திவிட்டு தப்பியோடிய இருவரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான காரைநகர் யாழ் சாலை போக்குவரத்து சேவை பேருந்தின் சாரதி மற்றும் சாலை நடத்துனர் மீது தாக்குதலை நடத்தி தப்பியோடிய இருவரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் நேற்று முன்னாள் மாலை நுழைந்த இருவர் இவ்வாறு தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தாக்குதல் நடத்தியோரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்யாததை கண்டித்து நேற்றைய நாள் அரச போக்குவரத்து துறையில் கடமையில் ஈடுபடும் யாழ் காரைநகர் சாலை போக்குவரத்து சேவை ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படும் ஒருவரை யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மற்றைய சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அம்பாறையில் கடலில் நீராடச் சென்ற மூவர் காணாமல் போயுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகிறது.
கடலில் நீராடச் சென்ற மூவர் காணாமல் சென்ற சம்பவம் ஒன்று அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் உள்ள சங்கமன்கண்டி உமிரி கடற்கரையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த சம்பவத்தில் தாண்டியடி உமிரி கடற்கரையில் நீராடச் சென்ற தந்தை, மகன் மற்றும் அவர்களின் உறவினரின் மகன் என மூவர் நேற்று மாலை காணாமல் போயுள்ளனர். இவ்வாறு காணாமல் சென்றவர்களை தேடும் பணியில் ஸ்ரீலங்கா கடற்படையினர் மற்றும் கடல் தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் திருக்கோவில் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சங்கமன்கண்டி தாண்டியடி உமிரி பகுதியில் கிறிஸ்துமஸ் தினமான நேற்று கடற்கரையில் பொழுதை கழிக்கச் சென்ற தாண்டியடி உமிரி கிராமத்தைச் சேர்ந்த 38, 15, 18 அகவையுடைய மூவரே கடலலையில் சிக்கி காணாமல் போயுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
70 வயது பெண் ஒருவர் விஷ ஊசி செலுத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் திக்வெல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
70 வயது பெண்ணொருவர் விச ஊசி செலுத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் திக்வெல்ல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காணி தகராறு தொடர்பான நீதிமன்ற வழக்கின் பின்னணியில் இந்த மரணம் சந்தேகத்திற்குரியது என உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். இந்த விடயம் குறித்து மேலும் தெரிகையில், டிக்வெல்ல தெற்கு பகுதியில் உள்ள வீடொன்றில் வசிக்கும் 70 வயதுடைய திருமணமாகாத பெண்ணொருவர் விச ஊசி உட்செலுத்தப்பட்டதாக கூறி மாத்தறை பதிகம வைத்தியசாலையில் டிசம்பர் 20ஆம் நாள் பிற்பகல் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
பின்னர் மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அவர் அங்கு 4 நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை உயிரிழந்துள்ளார். வீட்டிற்குள் வந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் விஷ ஊசி செலுத்திவிட்டு தப்பிச் சென்றதாக அவரது உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் திக்வெல்ல காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது குறித்த வீட்டிற்கு அருகில் இருந்த CCTV கமராவில் பதிவான காணொலிகள் ஆராயப்பட்டுள்ளன. அதன்படி சம்பந்தப்பட்ட பெண்ணை சந்திப்பதற்காக நபரொருவர் வீட்டிற்குள் நுழைவதும் சில நிமிடங்களுக்கு பிறகு குறித்த நபரும் சம்பந்தப்பட்ட பெண்ணும் பீதியுடன் வீட்டை விட்டு வெளியே வருவதும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. CCTV காணொலியில் பெண்ணின் கழுத்தை பிடித்து சாலையை கடந்து அருகிலுள்ள உறவினர் வீட்டிற்கு ஓடுவதும் விஷ ஊசி போட்ட நபர் என சந்தேகிக்கப்படுபவர் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்வதும் தெரிகின்றது. மேலும் பெண்ணுக்கு விஷ ஊசி போட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர் கைது செய்யப்பட்டு நேற்று மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக திக்வெல்ல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் இரத்த மாதிரிகள் சட்ட வைத்திய அறிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மாத்தறை பொது வைத்தியசாலையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் பலியானோர் எண்ணிக்கை 46ஆக அதிகரித்துள்ளது.
ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் பலியானோர் எண்ணிக்கை 46ஆக அதிகரித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானின் பக்திகா மாகாணத்தின் பர்மால் மாவட்டத்தில் 24ஆம் நாள் பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 15 பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாக முதல் கட்ட தகவல் வெளியானது. இந்நிலையில் பலியானோர் எண்ணிக்கை 46ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடந்து வருகின்ற நிலையில் பல்வேறு கிளர்ச்சி அமைப்புகள் செயற்பட்டு வருகின்றன. அதில் பாகிஸ்தானிய தலிபான் என்கின்ற கிளர்ச்சி அமைப்பு தங்கள் நாட்டின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்துவதாகவும் இது பயங்கரவாத அமைப்பு என பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருவதுடன் இந்த அமைப்பை குறிவைத்து அவ்வப்போது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதலை அடுத்து ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நாடுகளிடையே பதற்றமான சூழ்நிலை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கிறிஸ்துமஸ் நாளன்றும் மனிதாபிமானமற்ற தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
கிறிஸ்துமஸ் நாளன்றும் உக்ரைனின் எரிபொருள் கட்டமைப்பொன்றின் மீது மனிதாபிமானமற்ற தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளதாக உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மொத்தம் 184 ஏவுகணைகள் ரஷ்ய படையால் அனுப்பப்பட்டதாகவும் இவற்றுள் பெரும்பாலானவை சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாகவும் உக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. எனினும் தாக்குதலின் மூலம் குறித்த எரிபொருள் கட்டமைப்பில் 80% நாசமாகியுள்ளதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் இடம்பெற்றதாக கூறப்பட்டுள்ள போதிலும் இதுவரை புள்ளி விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் தனது இலக்கை வெற்றிகரமாக அடைந்துவிட்டதாக ரஷ்ய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலினால் உக்ரைன் தலைநகர் உட்பட நாடு முழுவதும் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்த வருடத்தில் உக்ரைனின் எரிசக்தி துறை மீது நடத்தப்பட்ட 13வது தாக்குதல் என உக்ரைனிய அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.